இங்கேருந்து அப்படியே கார்கில், காஷ்மீர், க லடாக் நல்ல ரெசார்ட்டுக்குள்ளே தனியாக நம்ம பாட்டுக்கு நம்ம பைக்கும் நானும். எங்க தலை எங்க தலை லெனினன்னு. ஆனால் நான் இருபது வருஷமாக வந்திருக்கேங்க, இப்படி ஒரு டிராஃபிக்கை இன்னைக்கு பார்க்கலங்க. லடாக்கு கிளம்புறோம் மூணு பேர். அதான் இதில் நின்று ஒரு பத்து நிமிஷம் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறேன் சார்.
மெயினில் ஏதாவது
இல்லை ஒரு பத்து இல்லை இல்லை இங்கே இல்லை சார், அது அதே தலை இல்லாமல் இந்த இடத்துல இருந்து யாரும் ஸ்டார்ட் ஆக முடியாது. ஓட்டிட்டு இருக்க வேண்டியதுதான். பைக்லாம் ஓட்டிடலாம் நல்லா. Car Kayal rider super bro, helmet போட்டு ஓட்டுங்க ப்ரோ. என்ன ரேட்டுக்கா?
நூற்றி ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு.
அவர் கல்யாணம் நடத்தினாரா அம்பானி? அம்பானிக்கு பங்கு தானே. ஒரு கல்யாணத்துக்கு எங்கிட்ட மைய வச்சிடக்கூடாதுல்ல. ஓகே ஓகே போங்க போங்க, அவர் கேட்டுக்கிறாரு ஏதாவது ஒன்று. டக் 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 டக். Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders Kanyakumari இங்கேருந்து அப்படியே கார்கில், காஷ்மீர், க லடாக் கிளம்புறதுக்காக இப்போ கன்னியாகுமரியில் ஒரு பெரிய ரெசார்ட்டில் ஒன்று நிற்கிறேங்க. இப்போ தான் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. நமக்கு இன்னும் சன்ரைஸ் ஆகலை. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சன்ரைஸு அப்படியே வெயிட்டிங்கில் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் அஞ்சு அஞ்சு ஆறு நிமிஷத்தில் ஆகிடுமா. நான் கொஞ்சம் லேட்டு, ஏன்னா நான் வந்து கரெக்டாக தான் கிளம்புனேன். பட் கொஞ்சம் தனியாக இருக்கேன்ல, டப்பு டப்புன்னு கிளம்புறதுக்கு சப்போர்ட் கொடுக்குற காலையில், அதனால கொஞ்சம் இது பண்ணிட்டேன். அப்புறம் நம்ம அண்ணன் தான் நைட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு இருந்து பாதுகாப்பு பண்ணாங்களா, ரொம்ப நன்றிண்ணே. இந்த டென்ட்டு தான் பார்த்துக்கிடுங்க, நல்லா இப்போ தான் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க ஆக்சுவலி. அதனால் இதில் தனியாக நம்ம வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணேங்க. இந்த பாருங்க பாரு, செம்ம கேம்ப் சைட்டு மாதிரி இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு கா ஒரு நல்ல ரெசார்ட்டுக்குள்ளே தனியாக நம்ம பாட்டுக்கு நம்ம பைக்கும் நானும் சேர்ந்த மாதிரிக்கு உட்காந்து என்ஜாய் பண்ணது ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவங்க. பாருங்க நம்மளுடைய பிஎம்டபிள்யூ அப்படியே நிற்கிது. கன்னியாகுமரி கடற்கரை அந்த தெரிகிறது. நமக்கு வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு இந்த வட்டக்கோட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இந்த அந்த இருக்குது பார்த்தீங்களா, வட்டக்கோட்டைன்னு சொல்கிற ஒரு இடம் இந்த இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே நமக்கு இந்த ரெசார்ட் இருக்குது. ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் முடியலை வேலை. அருமையான ஒரு லொக்கேஷன்லேருந்து இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து நம்ம என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோருக்கு முனைக்கு போயிடலாம். நம்ம நண்பர்கள் அங்கே தான் வர சொல்லியிருக்கேன். இன்னும் ரெண்டு பேர் வராங்க, அதெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு டே ரைடு நமக்கு கன்னியாகுமரி டு உம்லிங்களா போகிறதுக்கு. இங்கேயே மூச்சு வாங்குதுன்றீங்களா? நேற்று நைட்டு நல்லா சாப்பிட்டு பயங்கர சாப்பாடு நம்ம அசனத்தில் போய் சாப்பிட்டேன் நைட்டு. அதனால் சாப்பிட்டதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு மூணு நாளாக தூக்கமே இல்லை பற்றிலா, ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். வாங்க டப்பு டப்பு டப்புன்னு வண்டியில் அள்ளி போட்டு எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. ஜாக்கெட்டை போடணும், அந்தாலும் கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம். சரிங்க கிளம்பியாச்சு. நல்லா தோட்டத்தில் பாருங்க, ஜம்முன்னு ஒரு குதிரை, கருப்பு அழகி. ஏய் பாய். நல்ல புல் அதுக்கு இருக்குது, பேஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஒரு கார்டன் தான், பீச் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு வட்டக்கோட்டைக்கு பக்கத்துலங்க. வட்டக்கோட்டை நிறைய பேருக்கு தெரியும், அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்ஸு. திருவிதாங்கூர் அரசர்கள் வந்து அவங்களுடைய அந்த இருக்கு பாருங்க, அவங்களுடைய ஆயுதப்படையை இங்கே வச்சுருந்தாங்க. இருந்து நம்ம கிளம்புறோம், நேராக கன்னியாகுமரி மெயின் சாலைக்கு பயணம் போய்கிட்டு இருக்கிறோம். சன்ரைஸ் கிட்டத்தட்ட கொஞ்சம் லேட்டாகும் போல இருக்கு இன்னைக்கு. ஆறே கால் ஆயிடுமோ? மணி வந்து அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஆகுது. அதுக்குள்ளே நல்லா விடிஞ்சிருச்சு. எங்க தலை எங்க தலை லெனினன்னு நம்மளை வழி அனுப்ப வந்துட்டாரு லெனினன்னு. வாங்க தலை வாங்க வாங்க ஹிமாலயனு. ஐயோ போடு, தமிழ்நாடு ஃபஸ்ட்டு ஹிமாலயனுங்க. சொன்னாலே கோவம் வர மனுஷனுக்கு, ஆனால் அதான் உண்மை, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த வண்டியில் வந்துட்டாப்புல நம்மளை சென்டாக பண்ணுறதுக்கு. இப்போ அங்கே நண்பர்கள் வந்துட்டாங்க. ஆனால் நான் இருபது வருஷமாக வந்திருக்கேங்க இந்த கன்னியாகுமரிக்கு. நான் இப்படி ஒரு டிராஃபிக்கை இன்றைக்கி பார்க்கலங்க. ஆடி பெருக்கான் லோக்கல் பீப்புள்ஸோட கூட்டம் தான் ஏகப்பட்டது. எங்கே பார்த்தாலும் டூ வீலராக தான் இருக்குது. டூ வீலர்லேயே வந்துட்டாங்க எல்லோரும். நல்ல வேளை காரில் வந்து ரொம்ப ஸ்டக்காக வைக்கல. லடாக்கு கிளம்புறோம் மூணு பேர். அதான் இதில் நின்று ஒரு பத்து நிமிஷம் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறோம் சார். ஆ அந்த இடத்துல எங்கள் இந்த கடை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோருக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து நாங்கள் காஷ்மீர் லாஸ்ட்டு போகிறோம் இல்லையா, அதனால இது ஸ்டார்டிங்.
இதுலையா? இது மெயினில் ஏதாவது விடாது.
இல்லை ஒரு பத்து இல்லை இல்லை இங்கே இல்லை சார், அதே அதே இடத்துல அந்த வண்டி நிற்க பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் வாங்க, இங்கே வாங்க.
இல்லை இல்லை, நின்றுடுங்க நின்றுடுங்க, அதை பார்த்துக்கலாம்.
ஆ இல்லை இல்லை வழியில் இல்லை, அந்த போஸ்ட்டில் அப்படி லைனு.
சரி சரி.
ஸோ கைஸ் ஃபைனலாக நம்ம வந்து என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இதுதான் வந்து என் நம்ம என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரோட ஸ்டார்டிங் பாயிண்ட். வழக்கமாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா காஷ்மீர்லேருந்து இங்கே கன்னியாகுமரியில் முடியுது அப்படிம்பாங்க. நெவர். நாங்கள் எங்களுக்கு இங்கேருந்து எங்களுக்கு பார்த்தா எங்களுக்கு ஸ்டார்டிங் தான் ஆகுது. அதனால ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் நம்ம நாலு பைக் இருக்குது இங்கே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஹிமாலயனு, அவர் தான் நம்ம குரு தலை எல்லாமே, ஹாப்பினஸ் சீஃப் நம்ம அண்ணன் லெனின்னு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட ரைடு வர்றவங்க ஞான திலீபன். அப்புறம் இவங்க வந்து என்ன பேர் என்னன்னு அப்படி சொன்னா தான் நல்லா. நான் சொன்னா அவர் வாயில அவர் பேர் என்னால என் வாயால சொல்ல முடியல, அதனால தான் அப்படி பண்ணேன். அப்புறம் நம்ம வண்டி நிற்கிது. ஸோ நிறைய கேஆர்எஃப் வந்திருப்பாங்கன்னு பார்த்தேன், ஒருத்தரும் வரல. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் இது. ஆமாம், இவரை கேஆர்எஃப்னு சொன்னாச்சுன்னா சண்டைக்கு வருவாப்புல. வாங்க பாருங்க, இது தலை இல்லாம இந்த இடத்துல இருந்து யாரும் ஸ்டார்ட் ஆக முடியாது. ஆமாம், ஓட்டிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஓட்டிட்டு இருக்க வேண்டியது.
ரைட்டு. இப்போ கன்னியாகுமரியுடைய சிங்கங்கள். இப்போ நாங்கள் வந்து சூரிய அஸ்தமன இடம், அதாவது என்ஹெச் ஏ ரோடு எண்டுன்னு போட்டு வச்சிருக்காங்க. எப்படிதான் போடலாம் இது?
என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் ரெண்டுன்னு போடுற ஸ்டார்டிங் தானே இது? என்ன ரெண்டு தானே? நம்மளை முடிச்சு விட்டாங்க. ஆ, அப்போ காஷ்மீர் தான் ஸ்டார்டிங்கு.
ஆ ஓகேண்ணா.
நம்ம தான் இங்கேருந்து அங்கே போய் முட்டணும் தெரியுமா? இமயமலையில்
ஸ்டார்டிங் காலா தலையா?
ஸ்டார்டிங் காலாத்துலையா இருக்கு இல்லையே?
உங்களுக்கு ஸ்டார்டிங் காலா தலையா?
எனக்கு தலை தானே இல்லையா?
தலை தானே.
ஆமாம்,
அப்ப இது எண்டு தானே?
தலையிலேருந்து தானே வெளியே வருவோம்.
அப்ப இது எண்டு தானே?
ரெண்டு அப்படி சொல்றீங்களா?
காலு.
ஓ தலை. ஆ சரி.
இந்தியாவே இங்க இருந்தா தொடங்குது.
இந்தியாவே இங்கேருந்து தான் தொடங்குது.
யார் சொன்னா இது கால்?
வாழ்த்துக்கள்ண்ணே, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இங்கேருந்து போவோம். அதேமாரி நம்ம திலீபன் அண்ணே, அண்ணே வண்டி நம்ம புதுசாக பத்தும் புத்தம் புதுசாக காசாபுரம் இருக்கு. இதை டெஸ்ட் ரைடு தெரியலாண்ணே எனக்கு வச்சுருக்க தருவாப்புல. ஆ ரைட்டு. நம்ம கொஞ்ச நேரம் கை வலிக்குது. நம்ம பிஎம்டபிள்யூ ஓட்டி ஓட்டி இந்த குனிஞ்சு இருந்து ஓட்டாண்டி இருக்கு பத்தியில, அப்படியே நம்ம போகணும். இப்போ இங்கே வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. இப்போ போலீஸ்காரங்க நிறுத்த விடலை. ஆனால் நம்ம கொஞ்சம் ரிக்வஸ்ட் கேட்டு அவங்கள வந்து நிற்க வச்சுருக்கோம். அப்படியே இந்த மூணு பைக்கும். ஐயா சார் வாங்க, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? சரி, அதான் கொஞ்சம் அண்ணன் ஒரு ஒரு தாகத்தோட பார்த்துட்டு இருக்கீங்களா? பைக்கெலாம் ஓட்டிங்களா? நல்லா காரு அப்புறம் கார் காட்டுங்க. என்ன காரு?
டாடா டியாகோ.
சியா டியாகோ. ஆ ரைட், சூப்பர்ண்ணே. ரைட், நாங்கள் போகிறோமா? இங்கேருந்து எங்களை வாழ்த்தி அனுப்புங்க, சரியா? ரைட்டு, ரொம்ப நன்றி அண்ணே.
சரியா பார்த்து.
நம்மளை தேடி வந்த ஒரே ஜீவன் ஐயா. வரோம், கிளம்புவோம். சரி ஓகே, கன்னியாகுமரி முனையிலேருந்து நம்ம ரைடு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபோன் பண்ணுறேன். ஓகே ப்ரோ, வாங்க, பேக் பேக்கில் வாங்க. Sir thank you sir. நல்ல மனுஷன், நல்லா ஹெல்ப் பண்ணார். வாழ்த்துக்கள் சொன்னாப்புல நம்ம சார் முருகேசன் சார். சாமியாக ஒரு ரைடு ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம கே டு கே லடாக் அடிக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே சந்தோஷத்தோடு அப்படியே லைனாக போயிட்டே இருப்போம். ஷார்ட்ஸ் வந்து நிறையா போடுறதுக்கு எனக்கு விருப்பம். ஆனால் எடுத்துட்டா எடிட் பண்ணுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிடுவோம், சரியா? ஃப்ரண்ட்டில் பாருங்கள், கன்னியாகுமரியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆரம்பமே மலைகளுக்கு இடையில ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ஆரம்பத்திலேயே கன்னியாகுமரி மலைகள், வெஸ்டர்ன் காட்ஸோட எண்டு சூப்பராக இங்கேருந்து தெரியுது. அப்படியே நம்ம வந்து இமயமலைக்கு போய் ரீச் ஆக போகிறோம். ஐயாடா, இதுலேருந்து ஆரம்பித்து அதில் எப்படி பெரிய ஒரு ஹாப்பிங்க நமக்கு இதெல்லாம். இந்த மாதிரிலாம் பண்ணுறது பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு திட்டுவியா, என்னடா இப்போ மனுஷனாடி மாற்றி மாற்றி அங்கே போயிட்டுருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உங்களுக்கு என் மூலமாக, என் கேமரா மூலமாக நான் இந்த மாதிரி வீடியோ காட்டுறது எனக்கு மகிழ்ச்சி. அதனால் நீங்கள் பார்த்துக்கிடுவே பற்றிலாம், அது எனக்கு மகிழ்ச்சி தானே. ஆ அப்படியே வாங்க போகலாம். அண்ணா இருங்க.
ஆமாம், நான் பின்னாடி தெரியும் பாருங்க, காயல் ரைடர். இந்த வாரம் வாங்க. இன்ஸ்டாவில் bro, YouTube bro, YouTube Insta ரெண்டும்.
எந்த ஊரு?
நான் இது தூத்துக்குடி ப்ரோ.
தூத்துக்குடியா?
ஆமாம், இதே தான் இன்ஸ்டாகிராமும் இது ச இது என்ன. ஓகே ப்ரோ, வண்டி சூப்பராக இருக்கே.
ஓகே ப்ரோ. எடுத்துட்டு தான் போறீங்களா?
எப்படி ப்ரோ?
வீடியோ எடுத்துட்டு தான் போறீங்களா?
ஆமாம், யூடியூப்பில் போடுறது தான் போவேன்.
ஆ, இல்லை ஆன்லயே இருக்குது.
உங்கள் பேர்? ஆமாம் ஆமாம், Arul பாலண்ணா.
Arul Balan.
Super bro. Helmet போட்டு ஓட்டுங்க ப்ரோ.
Okay bro.
இந்த மாதிரி பேக் கொண்டு வரதை விட ஹெல்மெட் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா அழகாக ஓட்டுறீங்க, வண்டி சூப்பராக இருக்குது. ஆனால் ஹெல்மெட் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சரியா? Okay, thank you. Support பண்ணுங்கள். இன்றைக்கி ரைடில் ஃபஸ்ட்டு ஃபியூல் ஸ்டாப்பு. எல்லாருக்குமே எல்லாருமே ஃபுல் பண்ணிட போகிறோம் ஃபியூலை. என்ன ரேட்டுக்கா?
நூற்றி ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு
நூற்றி ஒன்று புள்ளி ஆ நூற்றி ஒரு ரூபா தானே?
நூற்றி ஒரு ரூபா முப்பத்தி மூணு.
இல்லை, அவர் கல்யாணம் நடத்தினாரா அம்பானி? அம்பானிக்கு பங்கு தானே? ஆ, அப்புறம் கல்யாணத்துக்கு எங்கிட்ட மையம் வச்சிடக்கூடாதுல்ல. என்ன வச்சுட்டாரு பாருங்க.
கல்யாணம் பண்ணிட்டாரு.
ஐயோ, எங்கே காணோம், மூடி காணுமே. அடடா, ஒவ்வொரு வாட்டி இது ஒன்று. கரெக்டாக ரைடு போயிட்டுருக்குதுங்க. நம்ம கன்னியாகுமரி ரைடு என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் இன்னும் ஒரு ஏழு எட்டு நாள் பத்து நாள் வரைக்கும் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்லேயே தான் கிடக்கணும் பார்த்துடுங்க. அப்புறம் சண்டிகர் தாண்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் மேலே ஏறணும், எந்த பக்கம் ஏறுவோம் அப்படிங்கிறத பொறுத்து. அதுவும் நம்ம ஸ்ரீநகர் வழியாக ஏறணும்னா அப்போவும் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தான். நல்ல ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது. கொஞ்சம் புதுசாக இப்போ ஃபஸ்ட் டைம் இவங்க வந்து குரூப் ரைடு வர்றாங்க. நண்ப நண்பர்கள் ரெண்டு பேரும் பின்னாடி வர்றாங்க இல்லையா, அவங்ககிட்ட அதான் ஒரு சின்ன மீட்டிங் மட்டும் போட்டுட்டு, எல்லாம் எப்படி எப்படி வண்டி ஓ வண்டி ஓட்டுறதுக்கு மீட்டிங் இல்லைங்க, எப்படி எப்படி ரூல்ஸ் படி ஓட்டணும், குரூப் ரைடுனா இப்படி இப்படி பார்த்துக்க, அதனால் கொஞ்சம் உஷாராக எப்படி நான் சொல்கிற மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நான் ஹெட் எடுத்து போயிட்டுருக்கேன். டெ டெய்லுக்கு வந்து நம்ம இமாலயன் கேர் வர்றாரு, நடுவில் வந்து நம்ம அண்ணன் ரிச்சின்னு வர்றாப்புல. இப்போ அவங்க இப்போ வந்து நமக்கு வந்து காலையில் சாப்பாடு நான் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன். ஆனால் நம்ம கூட கூட்டு வர்றவங்கள அப்படி பண்ணக்கூடாது பற்றிலா. அதனால் இப்போ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பிரேக்கு கண்டிப்பாக போடணும்னா வந்து திருநெல்வேலியில் ஒரு பிரேக்கு போட்டிருக்கு, போட சொல்லியிருக்கேன். மணி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பத்தாயிட்டு. கொஞ்சம் பெட்ரோல் பங்க் போட்ட இடத்துல கொஞ்சம் மீட்டிங் போட்டோம், அதனால் அதில் ஒரு இருபது நிமிஷம் ஆயிட்டுல, ஒம்பது பத்தாயிட்டு. நம்ம நேராக இங்கே ஒரு பத்து மணிக்கெலாம் இங்கேருந்து சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஈவினிங் ஆறு மணி அஞ்சு மணிக்கெலாம் ஓசூர் ரீச் ஆகிற மாதிரி. இன்றைக்கி டெஸ்டினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓசூர் தான். ஓசூர் போயிட வேண்டியதாங்க. சூப்பராக இருக்கும் போது நாளையிலேருந்து தான் ஒட்டுமொத்த குரூப்பும் அப்படியே ஜம்முன்னு ரைடு போக போகிறோம்.
ஆ கொள்ளலாம் கொள்ளலாம் கொள்ளலாம். ரச்சினா எப்படி இருக்கு வீடியோ வச்சு ரைடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காது கேட்க மாட்டேங்கா? நல்லா இருக்கு. என்ன திலீபன் ப்ரோ ரைடு எப்படி இருக்கு? Super super. மூணு பேராக போகிறதுக்கு நல்லா இருக்கும், முப்பது பேராக போனால் என்ன ஆகும்? சரி ஒரு சாப்பிடு, ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதுக்கு பேர். ஆ இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு என்னண்ணே நைட்டு நல்லா கறி குழம்பு போட்டியில்ல போதாதா? ஓகே கேஸ், அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு பார்த்துடுங்க. இன்னும் வந்து அப்படியே போகுது, ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும். இன்னும் நான் கூகுள் போடலை, நமக்கு தெரிஞ்ச ரூட்டு தானே அப்படின்ட்டு கூகுள் போடாமல் அப்படியே போயிட்டுருக்கேன். அடுத்த ஸ்டாப் வந்து கிட்டத்தட்ட கோயில்பட்டி தாண்டி நம்ம இப்போ குரூப்பாக போகிறதுனால கொஞ்சம் ஸ்டாப் போட்டு தான் ஆகணும். அதுவும் ஃபஸ்ட்டு டே ரைடு பற்றிலாம் கொஞ்சம் ஸ்டாப் போட்டு தான் ஆகணும். அதனால் அடுத்த ஸ்டாப் வந்து கோயில்பட்டி இல்லைன்னா விருதுநகர் அந்த பக்கம், இல்லை மதுரை போயிட்டு கூட ஒரு ஸ்டாப் போட்டுக்கலாம் பார்த்துடுங்க. கான்ஸ்டண்ட்டாக அப்படியே பிடிச்சிட்டு வந்தோங்க. ஒரு எண்பது நூறுலாம் நட அப்படியே ஃபார்ம் ஆகிடுச்சு. ஆரம்பத்தில் அப்படியே டவுனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீட்டிங் போட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் வண்டி திருக ஆரம்பித்து கான்ஸ்டண்ட்டாக மதுரைக்கு வந்தாச்சு. மணி பன்னெண்டு மணிக்கெலாம் மதுரைக்கு வந்தாச்சு. பத்தே காலுக்கு தான் திருநெல்வேலிக்கு போனோம். ஓகே ஓகே போங்க போங்க, அவர் கேட்டுக்கிறார் ஏதாவது ஒன்று. நோ ப்ராப்ளம், வந்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் அண்ணன் பின்னாடி வர்றாப்புல, ஒரே வேண்டாம். ஸோ அதனால் அப்படியே கான்ஸ்டண்ட்டாக போயாச்சு. எங்கே மதுரைக்கு வந்தாச்சு, கிட்டத்தட்ட திருமங்கலம் பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் அப்படியே பிடிச்சோம்னா திண்டுக்கல் போயிடலாம். மணி ஒரு ஒன்று ஒன்றரைக்கெலாம் திண்டுக்கல் போயிட்டோம்னு வைங்களேன். அப்படியே ஒரு திண்டுக்கல் பிரியாணி ஒன்று பார்சல் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்த காலி பண்ணலாம். ஓகே வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. அப்படியே இன்டர்காமில் கனெக்ட் ஆகிருக்குமா? நானும் நம்ம ரிச்சி என்னன்னா அவர் அண்ணன் ஒரே எம்ஜிஆர் பாட்டாக விசில் அடித்து பாடிட்டு வராப்புல. என்ன பண்ண பண்ணிய? டக் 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 டக். வீலு சரியில்லடா பாடுற முதல்ல. இப்போ மதுரை வந்தாச்சு. மதுரை பிஎம்டபிள்யூ ஷோரூமில் ஏற்கனவே நான் ஒரு நாள் B M W G S three ten test ride பண்ண பார்க்க வந்தேன். அதுலேருந்து நம்ம அந்த ஷோரூமுடைய சேல்ஸ் மேனேஜர் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அவர் இப்போ நம்மளோட ஸ்டோரிலாம் பார்த்துட்டு பிஎம்டபிள்யூ பைக்கில் வர்றதை பார்த்துட்டு, ப்ரோ வாங்க ப்ரோ ஷோரூமில் வந்து ஒரு இந்த வழியாக தான் போவீங்க, ஒரு ஜஸ்ட்டு ஒரு வந்துட்டு போங்க அப்படின்னாப்புல. ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ வாரேன்னு சொல்லியிருக்கேன். இந்த கொஞ்சம் தூரத்தில் பிஎம்டபிள்யூ ஷோரூமு நம்ம அதில் போயிட்டு வர்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளை இன்வைட் பண்ணுறாங்கங்கிறது இன்னொரு சந்தோஷம் பார்த்துடுங்க.
காய்ஸ், இப்போ நம்ம வந்து லஞ்சு பிரேக்கு போட்டிருக்கோம். நான் எனக்கு சாப்பாடு பசிக்கல. எனக்கு காலையில் நல்ல பெரிய தோசை, மசாலா தோசையே சாப்பிட்டாச்சா, அதனால பசிக்கல. நம்ம அண்ணனுக்கு, ரிச்சி அண்ணனுக்கும் பசிக்கல. நம்ம தலை சின்ன பையன் திலீபன் தான் சாப்பிட போயிருக்காரு. அதனால நம்ம ரெஸ்ட் எடுக்கணுமே அப்படின்ட்டு இந்த பாருங்க, இந்த வாட்டி இந்த ஒரு டிவைஸ் கொண்டு வந்திருக்கேன். டிவைஸ். ஆமா, நம்ம அக்கா டோரா பாப்பா பேக்ல இருந்து எடுத்து வருவாள்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல போற இடத்துல உட்கார்றதுக்குன்னு. சும்மா கண்ட இடத்துல உட்கார முடியாது பத்திலா, உட்கார்றதுக்கு இடமும் இல்லை. இப்படியே பைக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்ல சொகுசா இருக்கு பட்டக்ஸுக்கு. பார்த்தீங்களா, ஒவ்வொரு ரைடுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. நாங்க இப்போ வந்து நாமக்கலுக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்கோம். நம்ம இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல நாமக்கல் வந்துடும். அப்புறம் கரூர், சாரி கரூர், அப்புறம் நாமக்கல், அப்புறம் சேலம். என்ன பண்ணோம், ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்துல நம்ம சேலம் போவோம். சேலத்துல இருந்து ரெண்டு மூணு ரைடர் ஜாயின் பண்றாங்க. ஸோ க அப்பத்துல இருந்து நம்ம க கன்னியாகுமரியில இருந்து ரெடி பண்ணி இவ்வளவு தூரம் நம்ம வந்திருக்கோம். அதனால இதுக்கு இதோட போர் அடிச்சிடும் உங்களுக்கு, மேக்ஸிமம் போர் அடிச்சிடும் நினைக்கிறேன். பார்த்துக்கிட்டுங்க ரோட்டை. அதனால இதுக்கப்புறம் உள்ள வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது, காட்டுறதுக்கு ஒன்றும் கிடையாது. வேணா நான் போய் நேராக ஓசூரில் போய் படுக்க தான் போகிறேன். அதுக்கு கொஞ்சம் ஹார்ட் கோர் ரைடாக பண்ண போகிறோம். இன்னும் முந்நூறு கிலோமீட்டர் இருக்குல்ல, ஹார்ட் கோர் ரைடாக பண்ண போகிறோம். அந்த செட்டப் அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம அண்ணனையும் அப்படியே காட்டிக்கிட்டு வீடியோ முடிச்சுக்கிறோம். அண்ணே சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றிண்ணே கேமராமேனாக வேலை செஞ்சதுக்கு. ஆ
ஓகே, ஒரு கேமராமேனாக ஆயிரலாம். அப்போ
கேமராமேன் ஆயிடலாம் அண்ணே. நீ நடிகனாவே ஆகலாண்ணே, நீங்கள் தான் பெரிய நடிகன். டைலாக்லாம் அடித்து போலியே விட்றாப்புல பார்க்க. ஒவ்வொரு கமெண்ட்டு பார்க்கணுமே. ஐயோ ஐயோ, இனிதான் இருக்கு.
இனிதானே இருக்கு.
இன்னைக்கு ஒரு முதல் நாள் தானே. அடுத்து வந்து நாங்கள் இங்கேருந்து அங்கே போகிறது தனியாக ஒரு வீடியோ வந்தால் வரும், இல்லைன்னா அதுக்கு ஓசூர்லேருந்து பார்த்துக்கலாம். ஸ்டோரேஜ் வேறு இல்லை, சார்ஜ் வேறு இங்கேயே எடுத்து போட்டுட்டேன். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இங்கேருந்து கிளம்பி அப்படியே போயிட்டே இருப்போம். நிறைய நல்ல ஒரு அட்வென்ச்சர் ரைடாக இருக்க போகுது. இங்கேருந்து நான் இன்னும் மூவாயிரம் கிலோமீட்டர் போகணும். அதுவும் குரூப் மக்களோட நிறைய ஃபன்னு என்டர்டைன்மெண்ட் எல்லாமே இருக்கும். ஸோ அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் என்ன. Okay, bye.
பாய்.